தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்கழி மாதம் பதினான்காவது நாள் திருவெம்பாவை ஒட்டி சில செய்திகளை தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது ஆர் உற்றார் ஆர் அயலார் அப்படிங்கிற திருவெம்பாவையில் வருகின்ற ஒரு செய்தி. ஆர் உற்றார் ஆர் அயலார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிவபெருமானுக்கு யாரும் உற்றாரும் இல்லை அயலாரும் இல்லை. உற்றார்னா நெருங்கியவர்கள், அயலார்னா தூரமானவர்கள். அவனுக்கு நெருங்கியவர்களும் யாரும் கிடையாது, தூரமானவர்களும் யாரும் கிடையாது. நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் சிவபூசை பண்ணுறனால, திருமுறை படிக்கிறதுனால, எல்லாம் பண்ணுறனால நாமெல்லாம் சிவபெருமானுக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி நாம் நினைக்கிறோம். ஆனால் அதே மாதிரி சிவ சிவபூசை பண்ணாமல் எதுவுமே செய்யாமல் இருக்கிறாங்க இல்லையா? அதாவது இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகவாதிகள்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, சிவபெருமான் அப்படி வச்சுக்குவார் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, சிவபெருமானுடைய கருணை என்னென்னா, அவன் யாரையும் உற்றாராகவும் வச்சுக்க மாட்டான், யாரையும் அயலாராகவும் வச்சுக்க, அவனுக்கு எல்லாருமே சமந்தான். அவனுக்கு எல்லாருமே சமந்தான். எப்படி ஒரு தீபத்தை ஏற்றும் போது அந்த தீபம் தனக்கு அவங்க உதவி செய்திருக்காங்கன்றதுக்காக தீப ஒளியை ஏற்றி கொடுக்க போகிறதில்லை. அதே மாதிரி அந்த தீப ஒளி தனக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க உதவி செய்யலை அப்படின்றதுக்காக தன்னுடைய தீப ஒளியை குறைச்சிக்க போகிறதில்ல. யார் ஏற்றினாலும் தீபம் தன்னுடைய ஒளியை தருவது போல அந்த தீபத்துக்கு உற்றவர் அயலவர் என்ற அந்த நோக்கம் இல்லாமல் இருளை நீக்குவது தான் அதனுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானுக்கும் உற்றவர் அயலவர் என்ற பேத பேதம் என்ற பாகுபாடு எப்பொழுதுமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இறைவனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? எல்லா சமயங்கள்லையும் தன்னை வழிபாடு செய்தாதான் முக்தின்னு இருக்கும்போது இவன் முக்தி வழங்குவதற்காக ஒவ்வொருவருடைய உதய இதய குகையிலையும் அவன் தெளிந்தும் மறைந்தும் நின்று ஆடிக்கொண்டிருக்கின்றான் நினைக்கும் போது நம்ம சிவபெருமானை எப்படி போற்றலாம்? நாம் வழிபாடு செய்வது என்பது, இப்போ நம்ம தீபம் ஏற்றி வைப்பது என்பது நம்ம இருளை போக்குவதற்காக செய்கின்ற பொருளே தவிர சிவபெருமானுக்கு நாம் வழிபாடு செய்வதனால ஏற்றமோ இரக்கமோ அமைய போறதில்லை. நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்தை தீபமாக ஏற்றுவது. அப்படி தீபமாக ஏற்றப்போ நமக்குள்ளே உள்ள இருள் நீங்கும். அப்படி ஏற்றாதவர்களுக்கு அந்த இருள் அப்படியே இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர சிவபெருமானுடைய அன்பில் எல்லா உயிர்களுக்கும் சமமான அன்பை செய்கின்றான். தன்னை வழிபாடு செய்தாலும் சரி, வழிபாடு செய்யாவிட்டாலும் சரி, அந்த உயிர்களுக்கு சமமான அன்பை செய்கின்றான். சிவபெருமானுக்கு ஆர் உற்றார் ஆர் அயலார், அவனுக்கு யாரும் உற்றாரும் இல்லை அயலாரும் இல்லை. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை, அந்த பரம்பொருள் ஞானத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே ஏற்றி சிவ வழிபாடு செய்து நம்மளுடைய இருளை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சிவ வழிபாடு. அப்பேற்பட்ட அந்த கருணை கருணை கடலை நாம் போற்றுவோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா. திருச்சிற்றம்பலம்.